نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بعد بفضل بسم الله الرحمن الرحيم. قالوا ادع لنا ربك يبين لنا ما هي إن البقرة تشابه علينا وإنا إن شاء الله لمهتدون. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் புனிதம் நிறைந்த ரமலான் மாதத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா வழங்கி இருக்கிறான். எனவே இந்த வாய்ப்பை ஒரு மிகப்பெரிய ஒரு ரஹ்மத்தாக, பரக்கத்தாக, கிருபையாக நாம நினைத்து எப்படியெல்லாம் அல்லாஹுவுக்கு நாம் நன்றியை வெளிப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் நன்றியை வெளிப்படுத்தக்கூடிய நல்லடியார்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் நல்ல நசீபை ஏற்படுத்தி தருவானாக.
ஆமீன்.
இன்று நாம் தொழுத தொழுகையை போல் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் இந்த ரமலான் முழுவதும் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, சந்தோஷமாக இந்த ரமலானை அடைவதற்கான ஒரு நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக.
ஆமீன்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் முதல் நாள் தராவீஹுடைய தொழுகையை நாம் நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். ஏறத்தாழ 1.25 ஜுசுக்கள் ஓதப்பட்ட இன்னைக்கு நிறைய செய்திகள் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இன்னைக்கு அந்த 1.25 முதல் 1.25 ஜுசுவில நிறைய விஷயங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறார். நம்முடைய பார்வைக்கு ஒரே ஒரு ஆயத்து, நான் ஆரம்பத்தில் வாசிக்கப்பட்ட அந்த வசனம், பனு இஸ்ரவேலர்கள் மூசா நபிகிட்ட போய் கேட்டாங்க, நபியே ரப்பிட்ட நீங்க துவா செய்யுங்க, நீங்க துவா செஞ்சீங்கன்னா அல்லாஹ் நாடினால் நமக்கு நேர் வழி காட்டுவான் அப்படின்னு அந்த பனு இஸ்ரவேலர்களை சார்ந்த அந்த மக்கள் சொன்னார்கள். இன்னைக்கு ஓதப்பட்ட ஒரு வசனத்துல வந்த ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை என்ன? இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் என்பது அது வெறும் வார்த்தை அல்ல, அது நம்முடைய வாழ்க்கை என்பதாக நமக்கு சொல்லித் தரப்படுகிறது.
எந்த காரியத்தை நீ போயிட்டு வர்றேன்னா இன்ஷா அல்லாஹ் நான் வந்துடுறேன், நீங்க முன்னாடி போங்க இன்ஷா அல்லாஹ் நான் வந்துடுறேன், நான் தொழுகைக்கு போறேன் இன்ஷா அல்லாஹ் நானும் வந்துடுறேன். வார்த்தைக்கு வார்த்தை நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய மனைவி, நம்மளுடைய உறவினர்கள் எல்லாத்துக்குமே இந்த இன்ஷா அல்லாஹ் என்கின்ற வார்த்தையை நாம கட்டாயமாக சொல்லி பழக்கப்படுத்தணும். ஏன்னா இன்ஷா அல்லாஹ் சொல்லாம நாம ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாலோ சொன்னாலோ அந்த காரியம் நடக்காது, நிறைவேறாது. அல்லாஹ் குர்ஆன்ல இன்ஷா அல்லாஹ் என்கின்ற வார்த்தையை குர்ஆன்ல 6 இடத்துல அல்லாஹ் பயன்படுத்துகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய நேரத்துல சில மக்கள் வர்றாங்க. வந்து குகைவாசிகளை பத்தி கேட்க வர்றாங்க. ரசூல்லா என்ன பண்ணிட்டாங்க, நாளைக்கு வாங்க நான் சொல்றேன், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வாங்க சொல்றேன்னு சொல்லாம வெறும் நாளைக்கு வாங்க நான் சொல்றேன் அப்படின்ட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்ஷா அல்லாஹ்ங்கிற வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயன்படுத்தல. என்ன ஆச்சு அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லாத காரணத்தால் 15 நாள் அல்லாஹ் வஹியை நிப்பாட்டிட்டான். நான் எதுவுமே நான் இறக்க மாட்டேன், நான் எந்த ஒரு சட்டமோ குர்ஆனுடைய ஆயத்தோ எதையுமே நான் வானத்துல இருந்து இறக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பிடிவாதமாக 15 நாள் அல்லாஹ் எதையுமே கொண்டு வரல, எதையுமே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலமா கொடுத்து அனுப்பல. 16வது நாள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு ஆயத்தோட இறங்குனாங்க. வலா தகூலன்ன லிஷைஇன் இன்னி ஃபாயிலுன் கதா இல்லா ஐயஷா அல்லாஹ். நபியே, நீங்கள் எதை பேசுறதாக இருந்தாலும் நீங்க நாளைக்கு வாங்க நான் சொல்றேன், நீங்க நாளைக்கு வாங்க நான் உங்களை சந்திக்கிறேன், நாளைக்கு வாங்க உங்களை பார்க்கிறேன், நீங்க நாளை என்கின்ற வார்த்தையை நீங்க பேசுனீங்கன்னா கூட அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ்ங்கிற வார்த்தையை நீங்க சேர்த்து சொல்லுங்க அப்படின்னு 16வது நாள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ்ங்கிற ஒரே ஒரு வார்த்தையை சொல்லாத காரணத்தால் 15 நாள் அல்லாஹ் வானத்துல இருந்து எந்த சட்டத்தையும் எந்த வகையையும் இறக்கல.
இப்போ இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிறது சாதாரணமான வார்த்தை அல்ல, அது நம்முடைய வாழ்க்கை என்பதாக நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. ஏன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட நம்ம அதிகமாக கேள்விப்பட்ட செய்திதான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு முடிவெடுத்தாங்க, என்னுடைய 100 மனைவிகள், அவங்களுக்கு 100 மனைவி, நான் வந்து 100 மனைவியிட்டையும் நான் வந்து உறவு வைத்து கொள்ள இருக்குகிறேன். எனவே அந்த ஒவ்வொரு மனைவிகளின் மூலமாக சிங்கக்குட்டிகளை, நல்ல நிறைய குழந்தைகளை அல்லாஹ் எனக்கு தருவான் அப்படின்னு சொன்னாங்களே ஒழிய இன்ஷா அல்லாஹ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் 100 மனைவிகள்கிட்டையும் போனாங்க. 99 மனைவிட்ட அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கல. ஒரே ஒரு குழந்தைக்கு, ஒரே ஒரு மனைவிக்கு மட்டும் ஒரு குழந்தையை கொடுத்தான். அந்த குழந்தையும் குறையுள்ள குழந்தையாக, நிறைய குறைபாடு உள்ள குழந்தையாக நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். என்ன காரணம் அப்படின்னு தப்சீர்ல நமக்கு விளக்கம் எழுதுகிறாங்க. அவங்க இன்ஷா அல்லாஹ்ங்கிற வார்த்தையை சொல்லாத காரணத்தால். இன்ஷா அல்லாஹ்ங்கிற வார்த்தை நம்மளுடைய வெறும் அது வார்த்தையாக நம்ம பார்க்காம வார்த்தைக்கு வார்த்தை எப்ப எடுத்தாலுமே நான் முன்னா நீங்க போங்க நான் வர்றேன் இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்ன்னு நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய நாவல இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் என்கின்ற வார்த்தையை நம்ம அதிகமாக பயன்படுத்தணும். அதே போல இந்த ரமலான் 30 நாட்களுமே நாம முழுமையாக நோன்பு வைக்கணும். அதே நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நான் நோன்பு வைப்பேன், இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நான் 30 நாட்களும் முழுமையாக நான் தராவீஹுக்கு நான் வருவேன், இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை நான் முழுமையாக கண்ணியப்படுத்துவேன், இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் என்கின்ற வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையில, நம்மளுடைய உள்ளத்துல, நம்மளுடைய நாவில ஊறி போனால் நிச்சயமாக அந்த இன்ஷா அல்லாஹ் என்கின்ற வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த புனிதம் நிறைந்த முதல் பத்துல இருக்கிறோம் நாம. இப்பதான் ஸ்டார்டிங். இப்போ ரமலானுடைய பிறை 1, இன்னையில இருந்து முதல் 10 நாட்கள் ரஹ்மத்துக்குரிய நாட்கள், அல்லாஹ்விடத்துல ரஹ்மத்தை கேட்க வேண்டிய நாட்கள். அல்லாஹ்விடத்துல எந்த அளவுக்கு நம்மளுடைய ரஹ்மத்தை நம்ம அல்லாஹ்கிட்ட கேட்கணுமோ அந்த அளவுக்கு முதல் 10 ரஹ்மத்திற்குரிய நாட்கள், இரண்டாவது மக்ஃபிரத்து, மூன்றாவது நரக விடுதலை. எனவே நாம முதல் 10ல இப்பதான் நம்ம முதல்ல இப்பதான் நம்ம அடைஞ்சிருக்கிறோம். எனவே இது நல்ல வாய்ப்பாக யாருமே தவற விடாமல் வரக்கூடிய எல்லா நாட்களையுமே 30 நாட்களையும் முழுமையாக பயன்படுத்தக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவனும் எல்லோருக்கும் நல்ல நசீபை ஏற்படுத்தி தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். اللهم صل على سيدنا نبينا وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى والمغفرة يا رب العالمين. اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.